நண்பர்களே, இந்து தர்மத்தில் துளசி செடிக்கு மிகுந்த முக்கியத்துவம் உண்டு. துளசி முதலில் ஸ்ரீமன் நாராயணனால் வழிபடப்பட்ட புனிதமான செடியாகும். லட்சுமி தேவியால் வைகுண்டத்தில் செல்வம் பெருகுவது போல துளசி செடியின் காரணமாக பூமி தூய்மையையும் புனிதத்தையும் பெறுகின்றது என்று ஸ்ரீஹரி கூறியுள்ளார். துளசி செடியின் தன்மைகள் மிகுந்த விசேஷமானவை. எந்த இடத்தில் துளசி செடி இருக்கின்றதோ அந்த இடத்தில் தோஷங்கள் வாசம் செய்யாது. அந்த இடம் புனிதமானதாக மாறும். இதனால்தான் நம் வீட்டில் துளசி செடியை நடுவது முக்கியமானதாக கருதப்படுகின்றது. துளசி செடிக்கு அருகில் தீபம் ஏற்றுவதால் வீட்டில் அமைதி, செழிப்பு மற்றும் நல்வாழ்வு நிலைபெறும். இதனால் நம் வாழ்வில் தோஷங்கள் நீங்கி தெய்வீக ஆசியை பெற முடியும். துளசியின் மகத்துவத்தை அறிந்து அதை வழிபடும் முறையை அறிந்து பின்பற்றுவது மிகவும் அவசியமானதாகும். ஸ்ரீ கிருஷ்ணர் சத்யபாமா தேவிக்கு கூறிய ஒரு பழமையான கதை மூலம் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றினால் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, ஒருமுறை சத்யபாமா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், சுவாமி, துளசி செடிக்கு நீர் விடுவதன் மகத்துவத்தை நீங்கள் எனக்கு சொன்னீர்கள். ஆனால் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றுவதன் முக்கியத்துவம் என்ன? தினமும் மாலையில் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றுவதால் என்ன பலன் கிடைக்கும்? தீபம் ஏற்றும் பொழுது எந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் என்று கேட்கின்றார். அதற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மகிழ்ச்சியுடன் பதிலளித்தார். தேவி, நீ உலக நலனுக்காக மிகச்சிறந்த கேள்வியை கேட்டிருக்கின்றாய். மாலையில் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் கிடைக்கும் பலன்களையும் அதன் மகத்துவத்தையும் ஒரு கதையின் மூலம் விளக்குகின்றேன். இந்த கதையை கவனமாக கேளு. இதை கேட்டவர்கள் துளசிக்கு அருகில் 100 வருடங்கள் தீபம் ஏற்றிய புண்ணியத்தை பெறுவார்கள் என்றபடி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த பழமையான கதையை சொல்ல தொடங்கினார். நண்பர்களே, தயவு செய்து இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று எழுதுங்கள். முன்பொரு காலத்தில் பாரத தேசத்தின் தெற்கு பகுதியில் துங்கபத்ரா என்னும் பெரும் நதி வழிந்து ஓடியது. அந்த நதிக்கரையில் ஹரிஹரபுரம் என்னும் அழகிய நகரம் அமைந்திருந்தது. அந்த ஊரில் உயர்ந்த அறிவுடைய பிராமணர் வாழ்ந்து வந்தார். அவர் அனைத்து சாஸ்திரங்களையும் ஆழ்ந்து படித்து தேர்ச்சியானவர். ஆனால் அந்த பிராமணருக்கு ஒரு தீய குணம் கொண்ட மனைவி இருந்தார். அவளுடைய நடத்தையால் மக்கள் அவளை தவறான நபராக கருதினர். அவள் எப்பொழுதுமே தன் கணவனை அவமானப்படுத்தி சங்கடத்தில் ஆழ்த்தி வந்தாள். அவள் தன் கணவனுக்கு உணவு சமைத்ததே இல்லை. தன் கணவனுடன் அன்பாக நடந்ததே இல்லை. அவள் கணவனுடன் சேர்ந்து உரையாடுவதையே மறந்துவிட்டாள். கணவரின் நண்பர்கள் அல்லது உறவினர்கள் வீட்டிற்கு வந்தால் அவள் அவர்களை அவமதித்து திருப்பி அனுப்புவது வழக்கம். அவள் காம வெறியால் பித்து பிடித்து விபச்சார வாழ்க்கையை தழுவிக்கொண்டாள். கிராமத்தில் அழகான ஆண்களை வசீகரிக்க அவள் கவர்ச்சியான ஆடைகளை அணிந்து சுற்றித் திரிவாள்.
சில சமயம் காட்டிற்கு சென்று மரத்தடியில் அழகான ஆண்கள் வருவதற்காக காத்திருப்பாள். அவளது தீய எண்ணங்களை நிறைவேற்ற சில ஆண்களை தனது வசீகரத்தால் மயக்கி அவர்களுடன் தீய செயல்களில் ஈடுபட்டாள். ஒரு நாள் பிராமணர் தன் மனைவியிடம் கூறினார், உன் நடத்தை சரியானது அல்ல. இத்தகைய பாவகரமான செயல்கள் உனக்கு கேடு விளைவிக்கும். நான் உன்னுடைய செயல்களால் மிகுந்த வேதனை அடைகின்றேன். இனியாவது இந்த தவறான செயல்களை நிறுத்தி நீதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் தர்மத்துடனும் வாழ முயற்சி செய் என்று அறிவுரை கூறினார். அப்பொழுது அந்த ஒழுக்க கேடான பெண், நான் என்ன பாவம் செய்தேன் என்று தெரியவில்லை. உன்னை போன்ற ஒரு பிச்சைக்காரனை திருமணம் செய்திருக்கின்றேன். கண்டிப்பாக பூர்வ ஜென்மத்தில் நான் பாவம் செய்திருக்க வேண்டும். அதனால்தான் இங்கு ஒரு ஏழை கணவனுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என் ஆசைகள் எதையும் உன்னால் நிறைவேற்ற முடியாது. ஒரு நாள் கண்டிப்பாக உன்னை விட்டு விலகுவேன். வேறு ஒரு பணக்காரனை திருமணம் செய்து கொள்வேன் என்றாள். அதன் பிறகு பிராமணர், அன்பே, இப்படி கடுமையான வார்த்தைகளால் என்னை கொல்லாதே. என்னை விட்டுவிட வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. கணவனை பிரிந்து வேறு ஆணிடம் செல்லும் பெண் நரகத்திற்கு செல்ல நேரிடும் என்றார். ஆனால் அந்த பெண், நீ எந்த வேலையும் செய்யாமல் உணவுக்காக பிச்சை எடுப்பதால் நான் ஏழ்மையான வாழ்க்கையை வாழ வேண்டியுள்ளது. தன் மனைவியை மகிழ்ச்சியற்ற நிலையில் வைத்திருக்கும் கணவனும் நரகத்திற்கே செல்கின்றான். உன்னுடன் இந்த குடிசையில் வாழ்வதை விட நரகத்திற்கு சென்று வாழ்வதே மேலானது என்றாள். இவ்வாறு அவள் பல கடுமையான வார்த்தைகளால் கணவனை அவமரியாதை செய்து அவமானப்படுத்தினாள். நண்பர்களே, கணவனை அவமதிக்கும் பெண் தனது வீட்டிற்கு துரதிருஷ்டத்தை மட்டுமே தருகின்றாள். மேலும் கணவனை விட்டுவிட்டு வேறு ஆணிடம் செல்லும் பெண் கண்டிப்பாக அதற்கான தண்டனையை நரகத்தில் அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு அந்த பொல்லாத பெண் காட்டிற்கு சென்று ஒரு மரத்தடியில் நின்றாள். அவள் மனம் முழுவதும் காமத்தால் மயங்கியது. அவள் ஒரு அழகான வலிமையான ஆணுக்காக காத்திருந்தாள். ஆனால் எவ்வளவு நேரம் காத்திருந்தாலும் அந்த இடத்திற்கு யாரும் வரவில்லை. அதனால் அவள் மனம் மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்தது. அப்பொழுது அவள் மனதில் நினைக்கின்றாள், என் கணவன் ஒரு முட்டாள். தேவர்களே பார்த்து பொறாமைப்படும் ஒரு பேரழகியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க தெரியாத முட்டாள். உலகம் எங்கும் முட்டாள் ஆண்களே நிறைந்துள்ளனர் என்று சங்கடப்பட்டாள். அவள் கைகளை கூப்பி வானத்தை நோக்கி பிரார்த்தித்தாள். கடவுளே, ஒரு அழகான வலிமையான ஆணை என்னிடம் அனுப்புங்கள், அவன் என்னை அனுபவிக்கட்டும் என்று கூறி அந்த பெண் கண்ணீருடன் கத்தி கூச்சல் போட்டாள். அந்த காட்டில் ஒரு பயங்கரமான புலி வாழ்ந்து வந்தது. அதன் தோற்றமே பார்ப்பவர்களை பயமுறுத்தும் விதமாக இருந்தது. கூர்மையான பற்களும் நீண்ட தாடைகளும் ஆழமான கர்ஜனையும் அவன் வலிமையின் அடையாளமாக இருந்தது. அந்த புலியின் ஆழமான குரல் காடு முழுவதும் எதிரொலித்தது. புலியின் மூச்சிலிருந்து வெளியேறிய சூடான மூச்சு காற்று இரையை தேடிக்கொண்டிருந்தது. அந்த பாவப்பட்ட பெண்ணின் சத்தம் புலியின் காதில் விழுந்தது. புலி வேகமாக அவள் அருகில் வந்து நின்றது. புலியை பார்த்ததும் அந்த பெண்ணின் உடம்பெல்லாம் நடுங்கியது. புலியின் கண்களுக்கு அவள் அடுத்த இரையாக தோன்றினாள். புலி தனது கூர்மையான நகங்களை மெல்ல அவளின் மேல் வைத்தது. பயத்தில் நடுங்கிய அந்த பெண் தனது உயிரை காப்பாற்ற, புலியே, தயவு செய்து என்னை விட்டுவிடு. நான் என் காதலரை தேடி வந்தேன். என்னை விழுங்குவதால் உனக்கு என்ன பயன்? நான் உன்னை எதுவும் செய்யவில்லையே. பெண்ணின் வார்த்தைகளை கேட்ட புலி சிரித்து கொண்டே பேச ஆரம்பித்தது.
முற்பிறவியில் நான் செய்த பாவம் காரணமாகத்தான் இந்த பிறவியில் புலியாக பிறந்தேன். உன்னை போன்ற பாவ ஆத்மாக்களை கொன்று தின்னத்தான் நான் பிறந்திருக்கின்றேன் என்றபடி புலி தன் கதையை சொல்ல ஆரம்பித்தது. பழங்காலத்தில் தென்னாட்டில் அமலபாகா என்ற புனித நதி ஓடிக்கொண்டிருந்தது. நதிக்கரையில் முனிவர்ணா என்ற ஒரு அழகிய நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் ஒரு பிராமண குடும்பம் வாழ்ந்து வந்தது. நான் அந்த குடும்பத்தில் பிறந்தவன். என் பெயர் வேதாந்தன். என் தந்தை ஒரு சிறந்த பிராமணராக தியானம், கவனம் மற்றும் மத சடங்குகளில் புகழ் பெற்றவர். நான் சிறுவயதிலேயே வேதங்களை படித்து யாகங்கள் போன்ற சமய செயல்களில் தேர்ச்சி பெற்றேன். ஆனால் வளர வளர எனக்கு பணத்தின் மீது பேராசை அதிகரித்தது. யாகங்களை நடத்தினேன். ஆனால் அவை தர்ம நோக்கத்திற்காக அல்ல, செல்வத்தை திரட்டவே. அடுத்தபடியாக தர்மத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடத் தொடங்கினேன். பணத்தின் பேராசையால் மக்களை ஏமாற்றியதுடன் தேவைகளற்ற யாகங்களை நடத்தினேன். காலப்போக்கில் என் உடல் வலுவிழந்தது. கண்கள் மயங்கின, பற்கள் உதிர்ந்தன. ஆனால் பணத்திற்கான ஆசை மட்டும் என்னை விட்டு அகலவில்லை. ஒரு நாள் அந்த பண மோகம் மேலும் அதிகரித்தது. நதிக்கரையில் இருந்த மக்களை ஏமாற்றினேன். அங்கிருந்த ஒரு நாய் என்னை கடித்தது. அந்த நிமிடமே நான் இறந்தேன். எனது மரணத்திற்கு பின்னர் யம தூதர்கள் என்னை எழுப்பினார்கள். யமதர்ம ராஜா முன் என்னை அழைத்துச் சென்றனர். அப்பொழுது சித்திரகுப்தர் என் பாவங்களை முழுமையாக எனக்கு எடுத்து கூறினார். பிராமணன் என்ற பெயரால் மக்களை ஏமாற்றினாய், கடவுளை அவமதித்தாய், பணத்திற்காக தர்மத்திலிருந்து விலகினாய் என்று கூறினார். என்னை நரக நெருப்பில் எரித்து விடும்படி உத்தரவிட்டார். நான் பல வருடங்கள் நரகத்தில் வேதனையை அனுபவித்தேன். பின்பு என் பாவங்களுக்கு பரிகாரமாக நான் புலியாக பிறந்தேன். இப்பொழுது நான் சாதுக்கள் அல்லது நல்ல ஒழுக்கமுடைய பெண்களை சாப்பிட மாட்டேன் என்று உறுதியுடன் வாழ்கின்றேன். பிறரை காயப்படுத்தக்கூடிய பாவிகளையும் ஒழுக்கக்கேடான பெண்களையும் மட்டுமே நான் உண்கின்றேன். இதை செய்வதன் மூலம் நான் என் பாவங்களிலிருந்து விடுபட்டு விரைவில் இந்த பிறவியிலிருந்து விடுபடுவேன் என்று நம்புகின்றேன் என்று புலி தனது கதையை கூறி முடித்தது. பின்னர் அந்த பெண்ணிடம் புலி கூறியது, பாவி, நீ உன் கணவனை விட்டு இந்த காட்டில் பிற ஆண்களுடன் இன்பத்தை அனுபவிக்க வந்துள்ளாய். இப்பொழுது உன் பாவங்களுக்கு இதுவே முடிவாக இருக்கும். இவ்வாறு கூறிய பின் தனது கூரிய நகங்களால் அந்த பெண்ணை கொன்று தின்றுவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்றது. அந்த பெண் இறந்தவுடனே அங்கு யமதர்ம ராஜாவின் தூதர்கள் தோன்றி அந்த பெண்ணை தூக்கி கொண்டு யமதர்ம ராஜாவின் சபைக்கு அழைத்து சென்றனர். அங்கு சித்திரகுப்தன் அவளது பதிவுகளை பார்த்து யமதர்ம ராஜாவிடம் கூறினார், தர்மராஜா அவர்களே, மிகவும் பாவம் உள்ளவள். இவள் விபச்சாரம் செய்தாள். தனது கணவருக்கு ஒருபொழுதும் சேவை செய்யவில்லை. மேலும் தனது வாழ்க்கையை அநியாயங்களால் நிரப்பினாள். சித்திரகுப்தனின் அறிக்கையை கேட்ட யமதர்மர் கோபமடைந்து கணவனை துறந்து வேறொரு ஆணுடன் வாழும் பெண்ணுக்கு நரக வேதனையை தவிர வேறு எதுவும் இல்லை. இப்பொழுது இந்த பெண் தனது பாவங்களுக்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டும். யமதர்மராஜாவின் கட்டளைப்படி தூதர்கள் அந்த பெண்ணை நரகத்திற்கு அழைத்துச் சென்று கொடூரமான தண்டனைகளை வழங்கினர். அவள் முதலில் தீ நிறைந்த குளத்தில் வீசப்பட்டாள். பின்னர் அவளை எரியும் எண்ணெயில் சமைத்தெடுத்தனர். இவ்வாறு அவள் பல வருடங்கள் வெவ்வேறு துன்பங்களை அனுபவித்தாள். மீண்டும் பூமியில் சண்டாள வடிவில் பிறந்தாள். தன் முற்பிறவியின் பாவங்கள் காரணமாக தொழுநோயால் அவதிப்பட்டு சகிக்க முடியாத வலிகளை அனுபவிக்க ஆரம்பித்தாள். அவளது உடல் சில நேரங்களில் எரிவது போலவும் கண்கள் வலியால் வேதனைப்படுவது போலவும் இருந்தது.
இந்த வேதனையை தினமும் தாங்கி மனவேதனையுடன் நேரத்தை கழித்தாள். ஒரு நாள் தனது நெருக்கடியை மறக்க புனித யாத்திரையில் பங்கேற்க முடிவு செய்தாள். ஒரு ஆசிரமத்திற்கு சென்றாள். அந்த ஆசிரமத்திற்கு அருகில் ஒரு துளசி செடி இருந்தது. அந்த ஆசிரமத்தைச் சேர்ந்த மற்ற பெண்கள் துளசி செடிக்கு கீழ் விளக்கு ஏற்றி வழிபடுவதை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். அங்கிருந்த சாதுவிடம் சென்று, சாது அவர்களே, இந்த செடியின் பெயர் என்ன? ஏன் இத்தனை பெண்கள் இதற்கு விளக்கேற்றி பயபக்தியுடன் இதனை வழிபடுகின்றார்கள் என்று கேட்கின்றாள். முனிவர் சிரித்துக்கொண்டே கூறினார், மகளே, இது துளசி செடி. இது மிகவும் புனிதமான செடியாகும். இதற்கு தண்ணீர் ஊற்றி வழிபட்டால் தெய்வங்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இதன் அருகில் தீபம் ஏற்றினால் எல்லா பாவங்களும் அழிந்து நல்வாழ்வு பெறலாம். அவள் முனிவரிடம் மீண்டும் கேட்டாள், சாது மகாராஜா, நான் பெரிய பாவி, என்னுடைய பாவங்களை அழிக்க என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை கேட்டாள். முனிவர், மகளே, துளசி செடியின் அருகில் தினமும் தீபம் ஏற்று துளசிக்கு நீர் ஊற்றி வழிபாடு செய். உன் எல்லா பாவங்களும் அழிந்து இறைவனின் அருளை பெறலாம் என்று ஆசீர்வாதம் செய்தார். அந்த வார்த்தைகளில் நம்பிக்கை கொண்ட அவள் துளசி செடியின் அருகில் தினமும் விளக்கு ஏற்ற ஆரம்பித்தாள். ஒரு நாள் மாலை தீபத்தை ஏற்றி முடித்தவுடன் திடீரென்று அவளது இதயம் வெடித்து இறந்து போனாள். அந்த சமயத்தில் யமதர்மராஜாவின் தூதர்கள் அந்த பெண்ணை கொண்டு செல்ல வந்தனர். ஆனால் அப்பொழுது பகவான் விஷ்ணுவின் இரண்டு தெய்வீக தூதர்கள் அங்கு தோன்றினர். வெளிச்சமாக ஜொலிக்கும் தோற்றத்துடன் அமைதியான புன்னகையுடன் அவர்கள் யமதர்மராஜாவின் தூதர்களிடம் பேசினர். இந்த பெண்ணை நீங்கள் நரகத்திற்கு கொண்டு செல்ல முடியாது. அவள் துளசி செடிக்கு அருகில் தீபம் ஏற்றியதால் அவளுடைய எல்லா பாவங்களும் அழிந்துவிட்டன. இனி இவள் சொர்க்கத்திற்கு செல்ல தகுதியானவள். யமதர்மராஜாவின் தூதர்கள் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டு, துளசியின் அருகில் தீபம் ஏற்றினால் மட்டும் பாவங்கள் அழியும் என்றால் அது எப்படி சாத்தியம்? விஷ்ணுவின் தூதர்கள், துளசி மிகவும் புனிதமானது, அதன் அருகில் தீபம் ஏற்றுவது பகவான் விஷ்ணுவின் அருளை பெறும் வழியாகும். இதை உணர்ந்த யமதர்மராஜாவின் தூதர்கள் வணங்கி அந்த பெண்ணை அங்கு விட்டுவிட்டு திரும்பினர். அதன் பிறகு விஷ்ணுவின் தூதர்கள் அந்த பெண்ணை வைகுண்டம் அழைத்துச் சென்றனர். இவ்வாறு துளசி செடியின் அருளால் நரகத்தின் துன்பத்திலிருந்து விடுதலை பெற்றாள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சத்யபாமாவிடம், இவ்வாறு துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றுவதால் ஒருவரின் அனைத்து பாவங்களும் அழிக்கப்படுகின்றன. தினமும் மாலையில் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றும் பெண் அதிர்ஷ்டசாலியாகவும் அவள் முற்பிறவியின் பாவங்கள் அனைத்தும் அழிந்து மகிழ்ச்சியும் செழிப்பும் பெறுகின்றாள். ஒவ்வொரு நாளும் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றும் பொழுது ஓம் துளசியை வித்மகி விஷ்ணு பரியை தீமகி தன்னோ விருந்தோ பிரச்சோதயாத் என்னும் மந்திரத்தை ஜெபித்தபடி துளசிக்கு தீபம் ஏற்றும் நபர்கள் ஆன்மீக பலனை பெறுவார்கள் என்று நம்பப்படுகின்றது. இவ்வாறு ஸ்ரீ கிருஷ்ணர் கதையை கூறி முடித்தார். நன்றி நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.